சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் ஆணையம் விஜய்க்கு கொடுத்த புதிய சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இதில்தான் பார்த்தீங்கன்னா தவெகவினர் போட்டி. எந்தெந்த சின்னங்கள் விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று தவெக தலைமையிலான பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் நிறைய விதமான விஷயங்கள் பேசப்பட்டது, முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதை பற்றியும் இந்த காணொலியில் வந்து பார்ப்போம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து விதமான கட்சிகளுக்கும் சின்னம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும்னாலே பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் நினைவில் இருக்கக்கூடியது அதிமுகனா ரெட்டை இலை சின்னம்பா, திமுகனா அந்த சூரியனில் உதிக்கிற மாதிரி வருமே அந்த சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா இது ஆழமாக ஆழமாக வந்து பதிஞ்சிருக்கு. இதே போல் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் சின்னம் என்பது ரொம்ப முக்கியம். அதே போல் தற்பொழுது தவெகவுடைய சின்னம் என்னவாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா சின்னத்திற்காக மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு ஐ ஐந்து சின்னத்திற்கு மேல் தவெக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சின்னம் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து நீ அதாவது தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் தற்பொழுது தவெகவுடைய கோரிக்கை என்னவாக இருக்குன்னா குறிப்பாக ஆட்டோ சின்னம், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விசில் சின்னம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை சின்னம். குறிப்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் கொடியிலே பார்த்தீங்கன்னா வாகைப்பூவை சூடின மாதிரியும் இரண்டு யானைகள் வந்து அதை பிளிர்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே போல் யானை சின்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு சின்னங்களை வந்து கேட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த மூன்று சின்னத்தில் ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினர்லாம் பார்த்தீங்கன்னா விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இதில் மூணுத்துல எந்த சின்னம் விஜய்க்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும், கச்சிதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த மூன்று சின்னத்தில் ஒரு சின்னத்தில் நம்ம விஜய் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று பொது பொதுக்கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. குறிப்பாக வந்து திமுகவுக்கு எதிராக நிறைய விதமான விஷயங்களை நம்ம விஜய் அவர்கள் வந்து பேசினார். இரண்டே இரண்டு கட்சிகளுக்கு நடுவில் தான் போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பார். ஒன்று டிவிகே, இன்னொன்று வந்து டிஎம்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். இது தொடர்பாக நம்ம இன்னும் ஒரு விரிவான வீடியோவில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த மூணு சின்னங்களில் உங்களுக்கு என்ன சின்னம் பிடிக்குது, விஜய் அவர்களுக்கு என்ன சின்னம் கொடுக்கலாம் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.